இரட்டை இலை எம்ஜிஆர், ஜெயலலிதா என்ற இருபெரும் அரசியல் ஆளுமைகளின் அடையாளங்களில் ஒன்று. அத்தகைய இரட்டை இலை சின்னம் வரலாற்றில் இரண்டாவது முறையாக மீண்டும் முடக்கப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தல் சூழலில் முடக்கப்பட்ட இரட்டை இலை தற்போது இடைத்தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் முடக்கப்பட்டுள்ளது. கட்சியும் ஆட்சியும் ஒருவரிடம் என்ற முழக்கத்தோடு பயணித்த கட்சி இரு அணிகளாகி அரை நூற்றாண்டு வரலாறு கண்ட ஒரு கட்சியின் பெயரை கூட பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு பின்னர் அதிமுகவின் தலைமை யார் என்பதில் தொடங்கிய போர் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வரை நீண்டு கொண்டே செல்கிறது. இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவது அதிமுகவிற்கு இது முதல் முறையல்ல. ஏற்கனவே இதே போன்ற சூழலை 1988ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ஒருமுறை சந்தித்திருக்கிறது அந்த கட்சி. எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு யார் முதலமைச்சர் என்ற கேள்வி அதிமுகவை இரண்டு கூறுகளாக பிளந்தது. மூத்த அமைச்சர் நாவலர் நெடுஞ்செழியனை முதலமைச்சராக்க வேண்டும் என்று ஒரு பிரிவினர் களம் காண, இல்லை இல்லை ஜானகி எம்ஜிஆரைத்தான் முதல்வராக்க வேண்டும் என்று இன்னொரு பிரிவினர் களம் கண்டனர். நெடுஞ்செழியன் பக்கம் ஜெயலலிதா, பண்ருட்டி ராமச்சந்திரன், திருநாவுக்கரசு உள்ளிட்டோர் இருந்தனர். ஜானகி எம்ஜிஆரின் பக்கம் ஆர்.எம். வீரப்பன், பொன்னையன், முத்துச்சாமி உள்ளிட்டோர் இருந்தனர். முதல்வர் பதவியை கைப்பற்றுவதற்காக நடந்த போட்டியில் ஜானகி எம்ஜிஆர் வென்று முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆனால் சட்டமன்றத்தில் நடந்த கலவரத்தை தொடர்ந்து ஜானகி அரசு விரைவிலேயே கலைக்கப்பட்டது. ஆட்சி கையை விட்டு போயிருந்த நிலையில் கட்சியை கைப்பற்றும் முயற்சியில் இரண்டு தரப்பினருமே இறங்கினர். இரண்டு பிரிவினரும் தனித்தனியே செயற்குழு பொதுக்குழுக்களை கூட்டினர். ஆர்.எம். வீரப்பன் ஜானகி அணியின் தலைவராக ஜானகி எம்ஜிஆர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நெடுஞ்செழியன் பிரிவின் பொதுச் செயலாளராக ஜெயலலிதா தேர்ந்தெடுக்கப்பட்டார். தங்களது அணியே உண்மையான அதிமுக என்றும் அதை அங்கீகரிக்க வேண்டுமென்றும் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதினார் ஜெயலலிதா. இரட்டை இலை சின்னத்தையும் தங்களுக்கே ஒதுக்க வேண்டும் என்பது அவருடைய முக்கிய கோரிக்கை. ஆனால் கட்சியின் பொதுச் செயலாளராக ஜெயலலிதா தேர்ந்தெடுக்கப்பட்டது சட்டவிரோதமானது மற்றும் முறைகேடானது என்றும், இதனால் தங்களைத் தவிர வேறு யார் அதிமுகவுக்கு உரிமை கோரினாலும் அதை ஏற்கக்கூடாது என்றும் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியது ஜானகி அணி.
கட்சியின் இரட்டை இலை தங்களுக்குத்தான் என்பதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அந்த அணி சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இரண்டு மடல்களும் ஒரே கோரிக்கையை முன்வைத்திருந்தாலும் மாற்று அணியை ஏன் அங்கீகரிக்க கூடாது என்பதற்கான காரணத்தை இரு அணிகளுமே வலுவாகச் சொல்லவில்லை. இந்த விவகாரத்தில் எந்த ஒரு முடிவையும் உடனடியாக எடுக்க முடியாது என்று கூறிய தேர்தல் ஆணையம் காரணத்தை வலுவாக கூறினால் பிறகு முடிவெடுப்பதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து சென்னையில் இருக்கும் அதிமுக தலைமைக் கழகம் யாருக்கு, நாடாளுமன்றத்தில் இருக்கும் அதிமுக அலுவலகம் யாருக்கு என்பது தொடர்பாக இரு தரப்புக்கும் இடையே பலத்த வாத பிரதிவாதங்கள் நடந்தன. ஒரு பக்கம் நாடாளுமன்ற சபாநாயகருக்கு கடிதம், இன்னொரு பக்கம் நீதிமன்றத்தில் வழக்கு என்று எல்லாமே நிகழ்ந்தன. இரண்டு தரப்பினரும் ஏராளமான ஆவணங்களை எடுத்துச் சென்று தலைமை தேர்தல் ஆணையர் பெரி சாஸ்திரியை சந்தித்து பேசினர். ஏராளமான ஆவணங்கள் அணிவகுத்ததாலும் தேர்தல் நெருங்கிவிட்டதாலும் இரட்டை இலை சின்னத்தை இருவரில் ஒருவருக்கு கொடுப்பதை தவிர்த்தது தேர்தல் ஆணையம். அத்தோடு அச்சின்னத்தை முடக்கி வைத்து இரு பிரிவுகளுக்கும் தனித்தனி சின்னங்களை கொடுத்தது. அதிமுக ஜெயலலிதா பிரிவுக்கு சேவல் சின்னத்தையும் ஜானகி பிரிவுக்கு ஜோடிபுறா சின்னத்தையும் வழங்கியது. பின்னர் ஜோடிப்புறாவை இரட்டை புறா என்று அழைக்க அனுமதி கோரிய ஜானகி பிரிவிற்கு தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் ஒப்புதல் அளித்தது. கிட்டத்தட்ட இதே போன்றதொரு நிலை தற்போது அதிமுகவில் நிலவி வருகிறது. சசிகலா சிறைக்கு சென்றதும் அதிமுகவின் முக்கிய முடிவுகளை எடுக்கும் நிலைக்கு உயர்த்தப்பட்டார் டிடிவி தினகரன். மறுபுறம் ஏற்கனவே ஆட்சியை இழந்துவிட்ட நிலையில் கட்சியை கைப்பற்றும் நடவடிக்கைகளில் களமிறங்கினார் OPS. பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதியன்று அதற்கான அடிக்கல்லை இட்டது OPS அணி. அந்த அணியின் முக்கிய நிர்வாகிகளில் ஒருவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மைத்ரேயன் தலைமையிலான குழுவினர் தேர்தல் ஆணையர் நஜீம் ஜெய்தியை சந்தித்து பேசினர். சுமார் 30 நிமிடங்கள் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பொதுச் செயலாளர் நியமனம் மற்றும் இரட்டை இலை சின்னம் குறித்தும் புகாரளித்து சசிகலா தரப்பிற்கு அதிர்ச்சி அளித்தனர். அதன் தொடர்ச்சியாக மார்ச் 12ஆம் தேதி புதிய ஆட்சி மன்ற குழுவை அறிவித்தார் மதுசூதனன். தங்களின் தரப்புதான் உண்மையான அதிமுக என்றும் தனது தலைமையிலான ஆட்சி மன்ற குழு எடுக்கும் முடிவுகளே இறுதியானது என்றும் அவர் அறிவித்தார். அதிமுகவும் இரட்டை இலையும் தங்களுக்கே சொந்தம் என்று அறிவித்து அதற்கான பணிகளையும் முடுக்கிவிட்டது OPS தரப்பு. மீண்டும் மார்ச் 15ஆம் தேதி தேர்தல் ஆணையர் நஜீம் சைதியை சந்தித்தார் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம். அதிமுக கட்சி விதிப்படி சின்னத்தை கேட்கும் அதிகாரம் தற்காலிக பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட VK சசிகலாவுக்கு இல்லை என்றும் அவர் கூறினார். அதிமுகவில் தொடர்ந்து 5 ஆண்டுகள் இருந்தால்தான் பொதுச் செயலாளராக முடியும் எனவும் தற்காலிக பொதுச் செயலாளர் என்பதே அதிமுக சட்ட விதிகளில் இல்லை என்றும் பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
ஏற்கனவே மாண்புமிகு அம்மா அவர்களால் நியமிக்கப்பட்ட தலைமை கழக நிர்வாகிகளை நீக்குவதற்கும் அவர்களுக்கு கழக சட்ட விதிப்படி அதிகாரம் இல்லை.
என்ற கழகத்தினுடைய சட்ட விதிகளெல்லாம் நாங்கள் இன்றைக்கு எடுத்து கூறியிருக்கிறோம். அவர்கள் கவனமாக எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை, வேண்டுகோளை கேட்டிருக்கிறார்கள்.
அன்றைய தினமே சசிகலா அணியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார் டிடிவி தினகரன். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஆட்சி மன்ற குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவைத்தலைவரான செங்கோட்டையன் அறிவித்தார்.
இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அதிகாரப்பூர்வமான வேட்பாளராக கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் பெருமதிப்புக்குரிய டிடிவி தினகரன் அவர்களை ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தினகரன், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா நினைத்த திட்டங்களை செயல்படுத்தப் போவதாக உறுதியளித்தார். ஆர்கே நகரில் வெற்றி பெற்றாலும் முதல்வராகும் எண்ணம் இல்லை என கூறிய தினகரன், முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமியே நீடிப்பார் எனவும் தெரிவித்தார்.
மக்கள் நல கூட்டணி மாத்திரமல்ல, அருமை பெரியவர் வைகோ அவர்களையும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும், ஏன் காங்கிரசும் பிஜேபியும் எங்களோடு வர வேண்டும் என்றுதான் நான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
அதற்கு அடுத்த நாள் மார்ச் 16ஆம் தேதி ஓபிஎஸ் அணி சார்பாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார் மதுசூதனன். இவர் ஏற்கனவே ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் என்பதால் பன்னீர்செல்வம் தரப்பிற்கு மிகுந்த நம்பிக்கையை இந்த தேர்வு கொடுத்தது. சென்னை கிரீன்வேஸ் சாலையில் உள்ள பன்னீர்செல்வம் இல்லத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்ட பன்னீர்செல்வம் அதிமுகவிற்காக மதுசூதனன் செய்த பணிகளை நினைவு கூர்ந்தார்.
மரியாதைக்குரிய கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன் அவர்களை கழக அவைத்தலைவர் இ. மதுசூதனன் அவர்களை கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக நிறுத்திட கழக ஆட்சி மன்ற குழு ஏகமனதாக தேர்வு செய்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவேன் என்ற நம்பிக்கை தெரிவித்த மதுசூதனன் டிடிவி தினகரனை 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்துவேன் என்றும் குறிப்பிட்டார்.
I am the local person. I am the local person.
I am residing more than some year 50-60 years in the RK Nagar constituency. I have already contested in the RK Nagar.
ஒருபுறம் வேட்பாளர்கள் அறிவிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்க, மறுபுறம் இரட்டை இலை சின்னத்தை தனதாக்க இரு தரப்பினரும் டெல்லியில் முகாமிட்டனர். மார்ச் 15ஆம் தேதி OPS தலைமை தேர்தல் ஆணையரை சந்திக்க, மறுதினமே சசிகலா தரப்பில் மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை தேர்தல் ஆணையரை சந்தித்தார். கருத்து வேறுபாடு காரணமாக சிலர் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றதாகவும் அவர்களின் கோரிக்கைகள் ஏற்புடையது இல்லை என்றும் தேர்தல் ஆணையத்திடம் வலியுறுத்தினார் தம்பிதுரை.
பொதுக்குழுவை கூட்டி அந்த படி ஏகமனதாக திருமதி சசிகலா அவர்கள், சின்னம்மா அவர்களை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதற்கான முறைப்படி எல்லா முறைப்படி செய்து அதற்கான அத்தாட்சிகளையும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் வந்து எலெக்ஷன் சப்மிட் பண்ணியிருக்கிறோங்க.
தேர்தலுக்கான வேட்புமனு தேதி அறிவிக்கப்பட்டதும் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றுவதற்கான காய் நகர்த்தல்கள் அதிகரிக்கத் தொடங்கின. பிப்ரவரி 17ஆம் தேதி பன்னீர்செல்வம் தரப்பு வழக்கறிஞர்கள் மதுசூதனனுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க கோரி மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையம் மார்ச் 22ஆம் தேதி உரிய ஆவணங்களுடன் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்குமாறு உத்தரவிட்டது. இதனையடுத்து இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது தொடர்பாக மாறி மாறி கருத்து பரிமாற்றங்கள் அதிகரிக்கத் தொடங்கின. திருவண்ணாமலையில் செய்தியாளர்களிடம் பேசிய சசிகலா தரப்பு வேட்பாளர் தினகரன், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் செயற்குழு உறுப்பினர்களின் ஆதரவு தங்களுக்கு இருப்பதாகவும் இரட்டை இலை சின்னத்தை யாராலும் கைப்பற்ற முடியாது எனவும் குறிப்பிட்டார்.
10-15 பேர் ஒரு குழுவாக சென்று ஒரு மனு தாக்கல் செய்திருக்கின்ற பொழுது அது தேர்தல் இல்லாத நேரம் என்றால் அதை தேர்தல் கமிஷன் எப்பொழுது வென்றாலும் எடுத்துக் கொள்ளலாம். இப்பொழுது இடைத்தேர்தல் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் அந்த விசாரணை வைத்திருக்கிறார்கள்.
தினகரனின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், RK நகர் தொகுதியில் டிடிவி தினகரன் போட்டியிடுவது சட்ட விதிகள் படி செல்லாது என குறிப்பிட்டார். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவது மதுசூதனன் தான் என சூளுரைத்தார் பன்னீர்செல்வம்.
அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. பொதுச் செயலாளர் நீடிக்க முடியாது, புதிய நிர்வாகிகளை நியமிக்க முடியாது, நிர்வாகிகளை எடுக்க முடியாது. இந்த சூழலில் திரு டிடி தினகரன் அவர்களை அவர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக நியமனம் செய்திருக்கின்றார். ஒரே
இதற்கிடையே தனக்கு டிடிவி தினகரன் தரப்பிலிருந்து மிரட்டல்கள் வருவதாக குற்றம் சாட்டினார் மதுசூதனன். அதன் தொடர்ச்சியாக OPS தரப்பினர் மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து ஓ பன்னீர்செல்வம், மதுசூதனன் ஆகியோருக்கு மத்திய படை பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
திட்டமிட்ட ரீதியிலே திரு OPS அவர்களை மிரட்ட வேண்டும், அச்சுறுத்த வேண்டும், தாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே செயல்படுவதன் காரணமாக கழக பொருளாளர் திரு OPS அவர்களுக்கு பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும், உச்சபட்ச பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையினை நாங்கள் இன்றைய தினம் வைத்திருக்கிறோம்.
மார்ச் 22ஆம் தேதி அதிமுக வரலாற்றில் முக்கியமான நாள். 1988ஆம் ஆண்டு நடந்த அதே நிகழ்வு மீண்டும் அரங்கேறிய நாள். இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்ற வாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தேர்தல் ஆணையம் முன்பாக இரு அணியினரும் ஆஜராயினர். காலை 10 மணி முதலே இரு தரப்பினரும் தங்களது வாதங்களை அடுக்கத் தொடங்கினர். சசிகலா அணி சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் மோகன் பராசுரன், சல்மான் குர்ஷித், வீரப்ப மொய்லி, ஆர்யமா சுந்தரம் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் ஆஜராகி தங்கள் தரப்பு வாதத்தை முன்வைத்தனர். OPS அணி சார்பாக ஆஜரான CS Vaidyanathan, Guru Krishnamurthy, Manoj Pandian உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் வாதங்களை முன்வைத்தனர். பெரும்பான்மையான செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் ஆதரவு தங்களுக்கு உள்ளதாக சசிகலா தரப்பினர் வாதம் செய்தனர். கட்சி பதவிக்கு சசிகலா வருவதை கட்சியின் சட்ட விதிமுறைகள் தடுக்கவில்லை என்றும் அவர்கள் வாதிட்டனர். மறுபுறம் ஓ பன்னீர்செல்வம் தரப்பினரோ குற்றவாளியாக தண்டனை பெற்று தேர்தலில் போட்டியிட தகுதியில்லாத சசிகலா வேட்பாளரை எப்படி அங்கீகரிக்க முடியும் என கேள்வி எழுப்பினர். தற்காலிக பொதுச் செயலாளர் பதவி வகிப்பவர் வேட்பாளருக்கு சின்னம் ஒதுக்க முடியாது என்றும் வாதிட்டனர். வாதங்களை முடித்து வெளியே வந்த இருதரப்பினரும் தங்களுக்கே இரட்டை இலை சின்னம் கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தனர்.
They are only considering arguments with regard to the symbol today and nothing else. Thank you.
தற்காலிக பொதுச் செயலாளராக ஒரு இருக்கின்ற VK Sasikala அவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்ற வாதத்தை எடுத்துரைத்தோம். அதற்கு விளக்கங்களை கொடுத்தோம். காரணம், ஒரு பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட முடியும். VK Sasikala அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை வாதமாக எடுத்துரைத்தோம்.
ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக அதிமுகவின் இரண்டு அணியினருக்கும் அதிர்ச்சி அளித்தது தேர்தல் ஆணையம். இரவு 11 மணியளவில் அதிமுகவின் தேர்தல் சின்னமான இரட்டை இலையை தற்காலிகமாக முடக்குவதாக இடைக்கால உத்தரவினை பிறப்பித்தது. மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்னும் கட்சி பெயரையும் பயன்படுத்த தேர்தல் ஆணையம் இருதரப்பிற்கும் இடைக்கால தடை விதித்தது. தேர்தல் ஆணையத்தின் அதிரடி உத்தரவு சசிகலா மற்றும் OPS தரப்பினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தேர்தல் ஆணையத்தின் உத்தரவு எதிர்பாராதது என தெரிவித்த TTV Dinakaran இந்த உத்தரவிற்கு எதிராக நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
போராடி மீண்டும் நாங்கள் இரட்டை இலை சின்னத்தை பெற்றுவிடுவோம். இதற்கு பிறகு நாங்கள் ஹைகோர்ட்டையோ சுப்ரீம் கோர்ட்டையோ அணுகி எப்படி இதை நாங்கள் மீட்டெடுப்பது என்பது சம்பந்தமாக ஆலோசித்து முடிவெடுப்போம்.
அதே நேரம் பன்னீர்செல்வம் அணியினரோ இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது சசிகலா அணியின் தோல்வியாகவே கருதினர். அதே வேளையில் தங்கள் பக்கமாக இரட்டை இலை சின்னத்தை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் தொடரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தனர்.
கழகம் எங்களுடன் தான் இருக்கிறது என்று திருமதி சசிகலா அணியினர் சொல்லி வந்தார்கள். அது இல்லை என்று தேர்தல் ஆணையம் என்று சொல்லிவிட்டது. அப்படி இருந்திருந்தால் சின்னம் அவர்களுக்கு போயிருக்க வேண்டும், அவர்களுக்கு போகவில்லை. எனவே கழகம் நாங்கள் தான் என்பதை மறைமுகமாக தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொள்வது என்று தான் சொல்ல வேண்டும்.
இதனையடுத்து RK நகர் தொகுதியில் போட்டியிடும் சசிகலா அணியின் வேட்பாளர் டிடிவி தினகரனுக்கு ஆட்டோ ரிக்ஷா சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த நிலையில் தொப்பி சின்னத்தை தேர்தல் ஆணையத்திடம் கோரி பெற்றது அந்த அணி. OPS தரப்பு வேட்பாளர் மதுசூதனனுக்கு மின்கம்பம் சின்னம் ஒதுக்கப்பட்டது. சசிகலா அணி அதிமுக அம்மா அணி என்றும் பன்னீர்செல்வம் அணி அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணி என்றும் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியது. ஒருபுறம் அதிமுகவினர் பிளவுபட்டு இரட்டை இலை சின்னத்தை இழந்து இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க, அது திமுகவிற்கான வாய்ப்பு என அரசியல் விமர்சகர்கள் பேசத் தொடங்கினர். ஆனால் அதனை முழுமையாக மறுத்தார் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின்.
எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை நடத்தி கொண்டிருந்த போது கூட, அவர் ஆட்சி பொறுப்பில் இருந்த போது கூட அந்த இரட்டை இலை சின்னத்தை நாங்கள் பல இடைத்தேர்தல்களில் தோற்கடித்திருக்கிறோம், உள்ளாட்சி தேர்தலில் தோற்கடித்திருக்கிறோம். அதே போல் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த இரட்டை இலை சின்னத்தை தேர்தலில் தோற்கடித்து ஆட்சிக்கே வந்திருக்கிறோம்.
விவாதங்கள் தொடர குற்றச்சாட்டுகளும் மாறி மாறி வர ஆரம்பித்தன. அதிமுகவின் இரட்டை இலை முடக்கப்பட்டதற்கு பாரதிய ஜனதா கட்சிதான் முக்கிய காரணம் என அதிமுக MP Anwar Raja பகிரங்க குற்றச்சாட்டை தெரிவிக்க அதனை ஏற்க மறுத்தார் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன்.
நேற்றைய தினம் நடந்த அந்த நிகழ்ச்சியும் இன்றைய தினம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற நிலைமையும் பார்க்கிற போது இவ்வளவு பெரிய பச்சை துரோகத்தை அதிமுகவுக்கு இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கும்போது மிக வேதனையாக இருக்கு. என்னை போன்ற எம்ஜிஆரின் பக்தர்களுக்கு மிகுந்த வேதனையாக இருக்கிறது.
அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை எடுத்துட்டு வந்து, அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மை இதெல்லாம் எடுத்துட்டு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மேலே ஏன் சாடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க ஒற்றுமையாக இருந்தாச்சுன்னு சொன்னால் சின்னத்துக்கு எப்படி பிரச்சனை வர முடியும், கட்சிக்கு எப்படி பிரச்சனை வர முடியும்? அவங்களுக்குள்ளால ஏன் ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொன்னாச்சுன்னா அது அவங்க தான் வளர்க்கணும்.
மார்ச் 23 RK நகர் இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள். ஓ பன்னீர்செல்வம் அணியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள மதுசூதனன் தண்டையார்பேட்டையில் உள்ள மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரான பிரவீன் நாயரிடம் வேட்பு மனுவை தாக்கல் செய்தார்.
நான் வெற்றி பெறுவேன் என்ற திடமான ஓபிஎஸ் அணிக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது.
அதிமுக அம்மா அணி சார்பாக போட்டியிடும் டிடிவி தினகரன் தனக்கு அளிக்கப்பட்ட சின்னமான தொப்பியை அணிந்து வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அணிந்திருந்ததே தொப்பி. அதன் நினைவாகத்தான் தொப்பி சின்னத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். தொப்பி சின்னத்தை கழகத்தின் தொண்டர்கள் ஒவ்வொருவரும் அணிந்து அதை நாங்கள் தொப்பி சின்னத்தை மக்களிடம் எடுத்து கூறி இந்த தேர்தலிலே நான் தொப்பி சின்னத்திலே போட்டியிடுகின்றேன், அதை இரட்டை இலையாக நினைத்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
வேட்புமனு தாக்கல் முடிவடைந்ததும் பிரச்சார களத்தில் இருதரப்பினரும் குதித்தனர். தண்டையார்பேட்டை பகுதியில் வெங்கடேச பெருமாள் கோவிலில் தரிசனம் செய்து தனது பிரச்சாரத்தை டிடிவி தினகரன் தொடங்கினார். அப்போது பேசிய அவர், அதிமுகவின் சின்னம் முடக்கப்பட காரணமானவர்கள் யார் என்று மக்களுக்கு தெரியும் என்றும், RK நகர் வெற்றியின் மூலம் இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுப்போம் என்றும் கூறினார்.
50,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம். தமிழ்நாட்டிலே தொப்பி என்றாலே புரட்சித் தலைவர் உருவம்தான் ஞாபகம் வரும். அதனால் இரட்டை இலை சின்னத்தை அவர்கள் தொப்பி சின்னமாக கருதி, தொப்பி சின்னத்தை இரட்டை இலை சின்னமாக கருதி அவர்கள் எனக்கு வாக்களிப்பார்கள்.
இரட்டை இலை சின்னத்திற்காக போராடிய தினகரனுக்கு வேட்புமனு தாக்கலிலும் சோதனை காத்திருந்தது. டிடிவி தினகரன் மீது அந்நிய செலாவணி வழக்கு நிலுவையில் இருப்பதால் அவரது மனுவை ஏற்கக்கூடாது என கோரி தேர்தல் ஆணையத்திடம் திமுக வேட்பாளர் மருது கணேஷ் மனு அளித்தார். இதனால் அவரது மனு தீவிர ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஏற்கப்பட்டது.
ஆர்கே நகர் இடைத்தேர்தலுடைய வேட்பாளராக கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு டி நாமினேஷன் வேட்புமனு தாக்கல் செய்து அதனுடைய ஸ்க்ரூட்டி நடந்தது. வேட்புமனுவை ரிட்டர்னிங் ஆபீசர் தேர்தல் அதிகாரி அவர்கள் ஏற்றுக்கொண்டார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்ட நிகழ்வு 28 வருடங்களுக்கு பின்னர் நடந்துள்ள நிலையில் RK நகர் தொகுதி இடைத்தேர்தல் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. வேட்பாளர்களின் வெற்றிக்கு தேவை சின்னமா செல்வாக்கா என்ற கேள்வி அனைவரது மனதிலும் எழுந்துள்ளது. இந்த கேள்விக்கு RK நகர் மக்கள் என்ன பதிலளிக்கப் போகிறார்கள்? இரட்டை இலை சின்னத்தையும் அதிமுகவையும் கைப்பற்றப் போவது யார்? இரட்டை இலை முடக்கம் பிரதான எதிர்க்கட்சியான திமுகவிற்கு சாதகமாகப் போகிறதா? மத்தியில் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கும் நிலையில் தமிழகத்திலும் வேரூன்ற துடிக்கும் பாஜகவிற்கான களமாக அமையுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.